அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் தாயக நிதர்சனம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனை மறுக்கா கிளிக் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே வரும். மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் ஃபேஸ்புக் பேஜினையும் பின்தொடர்ந்து நமக்கான ஆதரவு களத்தினை அதிக அதிகமாக தருவீர்கள் என நம்புகின்றோம். அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்று நாங்கள் மிக முக்கியமான பேசுபொருளாக இருக்கின்ற ஒரு விடயத்தை பார்க்க போகின்றோம். என்னவென்றால், இந்த வன்னி ஊழல் எதிர்ப்பு அணி பொறுப்பற்ற அவர்களின் செயற்பாட்டால் சமுதாயத்தில் இளம் பெண்கள் மிக மோசமாக பாதிக்கப்படுற நிலையில் இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், அவையில் வட்டக்கச்சியில் ஒரு பிள்ளையை பற்றி ஒரு தகவல் போட்டிருந்துக்கிறோம். சும்மா உதாரணத்துக்கு அந்த தகவல் உண்மையாக கூட இருக்கட்டும், ஒரு பொறுப்புள்ள ஒரு அமைப்பாக அவர்கள் செயல்படுவார்களாக இருந்தால் அவ்வாறான ஒரு புகைப்படத்தை அவர்கள் வெளியிட முடியுமா? அதுவும் அந்த பிள்ளையின் படத்தை மட்டும் பார் மற்றவர்கள் பார்க்கக்கூடிய நிலையிலும் அந்த ஆணின் படத்தை பார்க்க முடியாத அளவுக்கு மறைச்சு போட்டு இருந்தது ஏன்? அப்படி நீங்கள் உண்மையில் பொறுப்புள்ளவர்களாக வெளியிட்டீர்கள் என்று சொன்னால் அந்த பிள்ளைன்ற படத்தோடு அந்த அதில் கூட இருந்த ஆணின்ற படத்தையும் தெரியக்கூடிய மாதிரி நீங்கள் போட்டிருக்கணும். அப்போ தான் நீங்கள் பொறுப்புள்ளவர்கள்ன்றதை நாங்கள் சுமார் கதைக்கு ஏற்றுக்கொண்டாலும் கூட, இப்போ நீங்கள் ஆணின்ற பக்கத்தில் உள்ள தவறை மறைச்சு அவரை வெளிப்படுத்தாமல் ஒரு பெண்ணை மட்டும் அவமானப்படுத்துகிற மாதிரியான புகைப்படங்களை வெளியிடுறது ஒரு சமூக பொறுப்புள்ளவர்களின் செயலாக கருத முடியுமா? ஒரு சின்ன பிள்ளை தெரிஞ்சோ தெரியாமோ அப்படியான தவறை விட்டுட்டேன்னு சொன்னால் நாங்கள் அந்த பிள்ளையை திருத்துறதுக்கான வழியை பார்க்கணும் ஒழிய அந்த பிள்ளையின் புகைப்படத்தை வெளியிட்டு அதை அவமானப்படுத்துவதன் மூலம், அது ஒரு சின்ன பிள்ளை, இன்னும் எத்தனை காலம் வாழ வேண்டிய பிள்ளை, இப்போ தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த தவறை விடுறதுக்கான சூழ்நிலை அந்த பிள்ளைக்கு இருக்குன்னு சொன்னால் நீங்கள் இப்படியான புகைப்படங்களை வெளியிடுறதன் மூலம் அந்த பிள்ளையின் வாழ்க்கை பூலா பூராவும் நீங்கள் இருட்டடிப்பு செய்ய போகிறீர்களா என்றதான் எங்களுக்குள்ள உங்களோட பொறுப்பின்மை உங்களோட பொறுப்பின்மை தொடர்பான கேள்விகள் எழுகின்றது. நீங்கள் இப்போது அந்த சங்கவி என்ற ஒரு பிள்ளையை யாழ்ப்பாணத்தில் கை வச்சிருக்கிறீர்கள். ஆனால் அந்த கணவனே அவ அவருடைய கணவனே மிக தெளிவாக ஊடகங்களில் விடயங்களை தெரியப்படுத்தியிருக்கிறார். அவை இந்த ஊழல் எதிர்ப்பு அணி எவ்வளவு பொறுப்புடைமையான தகவலை வெளியிடுது என்றதும் ஒரு கேள்வி. பொதுவாக இந்த ஊழல் அணி அணி ஊழல் எதிர்ப்பு அணி என்று சொல்லப்படுற ஒழிப்பு அணி என்று சொல்லப்படுற அந்த அணி எடுத்திருக்கிற விடயம் பொதுவாக இளம் இரத்தங்களை கொஞ்சம் சூடேற்று, அது பொதுவான இயல்பு.
ஒளி.
பொதுவாக மக்கள் அதனை வ வரவேற்பார்கள். அது உண்மையில் பொதுவாக பார்க்க போனால் ஒரு சமூகத்தில் இவ்வாறான செயலை செய்கிறவனும் கூட நீங்கள் அவனுக்கு போய் இந்த விஷயத்தை சொன்னாலும் கூட அவரும் கொஞ்சம் கொந்தளிப்பார். ஆனால் மறுபக்கத்தில் நீங்கள் அவரை ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா அவரும் இதே விஷயங்களை செய்கிறவராக இருப்பார். அதுக்காகத்தான் நாங்கள் சென்ற பதவியில் போட்டுனாங்கள் இந்த ஊழல் எதிர்ப்பு அணியில் உள்ளவர்கள பெயர் விவரத்தை நீங்கள் வெளியிடுங்கோ, அதில் எத்தனை ஊழல்வாதிகள் எத்தனை சமூக விரோதிகள் இருக்கிறார்கள்ன்றதை நாங்கள் முதல் பார்ப்போம். அதை பார்த்து கொண்டு அவர்கள் செய்கிற செயல்பாடு நல்லதா கெட்டதா, சமூகத்துக்கு தேவையானதா தேவையில்லையான்றதை பற்றி பிறகு ஆய்வு செய்வோம். அப்போ ஆகவே அங்கே அதில் உள்ளவர்கள் யாரும் யாரையும் எங்களுக்கு தெரியாது. அவர்கள் சூடாக எங்களுக்கு தர்ற தகவல் மட்டும்தான் தெரியும். அதை வச்சு கொண்டு நாங்கள் கொந்தளிக்கிறோம். அவர்களுக்கு பின்னாலே ஏதோ பெரிய புரட்சி நடக்க போவதாக போ போவதாக நாங்கள் எண்ணிக்கொண்டு அவர்களை பின்தொடர்கிறோம். ஆனால் நீங்கள் நினச்சி பாருங்க, அந்த சங்கவி என்ற பிள்ளை எவ்வளவு நாகரிகமான முறையில் யூடியூப் சேனல் செய்கிற அந்த பிள்ளைய ஒரு அசிங்கமான விடயங்களை காட்டி அந்த பிள்ளைன்ற கணவனோட டான்ஸ் ஆடுற ஒரு படத்தை போட்டு தான் நீங்கள் அந்த பிள்ளை ஏதோ கூடாத பிள்ளையாக நீங்கள் சித்தரிக்க வலிக்கிறீங்க. அது எவ்வளவு வெளிப்படைத்தன்மையான ஒரு குடும்பமாக இருக்குன்னு பாருங்க. ஒரு கணவனோட வெளிப்படைத்தன்மையாக ஒரு பாட்டுக்குன்னு டான்ஸ் ஆடுறதுன்னா அவன் ஒரு குடும்ப விவகாரம், அதே இல்லை நாங்கள் தலையிடணுன்றது தேவையில்லை. அப்போ நீங்கள் அந்த படத்தை எடுத்து நீங்கள் யூடியூப் சேனலில் அந்த பிள்ளைன்ற பிரச்சனையை கேள்விக்குட்படுத்துறீங்கன்னு சொன்னால் நீங்கள் எவ்வளவு கண்மூடித்தனமான தகவல்களை வெளியிடுறீங்க, அல்லது உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி அந்த பிள்ளைன்ற படத்தை நல்ல விஷயத்தை கூட நீங்கள் கெட்ட விஷயமாக காட்ட வலிக்கிறீங்க. அவே இந்த சங்கவின்ற விஷயம் ஓரளவுக்கு மக்கள் தெளிவடைஞ்சிட்டுன்னு நினைக்கிறோம். அப்போ அதிலே இருந்து இந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னியை பற்றியான ஒரு அந்த அந்த ஒரு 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 கவர்ச்சிகரமான பின்பம் உடைக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அதோட இந்த வட்டக்கச்சி சேர்த்த அந்த பிள்ளை இந்த விவகாரத்தை கூட நாங்கள் ஏனைய விவகாரங்கள் விவ விவகாரங்களோட ஒப்பிட்டு பார்க்கல. அந்த பிள்ளையையும் நீங்கள் உண்மையைத்தான் சொல்கிறீங்களா அல்லது தவறான பிள்ளைய முறையில் அந்த பிள்ளைய சித்தரிக்கணுமன்றக்கா சொல்கிறீங்களான்ற கேள்விகள் எழுது. அந்த பிள்ளையை பொறுத்தவரையில் அந்த பிள்ளை ஒரு தவறான பாதையில் சென்றிருந்தால் நீங்கள் ஒரு பொறுப்புள்ளவர்களாக ஒரு அரசாங்கம் இந்த வேலையை செய்ய முடியுமா? ஒரு நாட்டின் நீதித்துறை இந்த வேலையை செய்ய முடியுமா? அந்த பிள்ளை பிள்ளையான பா பாதையில் போகுதுன்றாக்கா நீதித்துறை போய் அந்த பிள்ளையில புகைப்படத்தை இது இந்த பாங்கில் வெளிப்படுத்த முடியுமா? இல்லை தானே. அப்போ அங்கே எல்லாமே இப்போ நீங்கள் செய்கிறதெல்லாம் உணர்ச்சி வசப்படுத்தி மக்களை செய்கிறீங்களே ஒழிய ஒரு சட்ட வரையறைக்கு உட்பட்டு சட்டத்தின் பால்பட்டு செய்கிறீங்களாண்டா இல்லை. அப்போ அந்த பிள்ளைக்கும் நீங்கள் அநீதி தான் இழைச்சிருக்கிறீங்க. அந்த பிள்ளையை திருத்துறண்டா ஏதோ ஒரு வழியில் நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு அந்த பிள்ளையை திருத்தி இருக்கணும். அவே அந்த பிள்ளைன்ற புகைப்படத்தை உங்களுக்கு எப்படி வந்தது? ஒன்றில் அந்த பிள்ளையோட கூட இருந்த அந்த கயவன் அந்த பிள்ளையை பயன்படுத்தி கொண்டு அதை புகைப்படமும் எடுத்திருக்கணும். அவன் எப்படி கேவலம் கெட்டவன்றதை பற்றி நீங்கள் யோசிக்கல தானே யாரும். அந்த பிள்ளையை பயன்படுத்தி கொண்டு அந்த பிள்ளைய புகைப்படம் எடுக்கிறான் என்று சொன்னால் அவன் எப்படி ஒரு சமூக விரோதியாக இருக்கிறான் என்பதை நாங்கள் புரிஞ்சு கொள்வோம். அவே இந்த படம் என்னென்னு இந்த ஊழல் இது ஒழிப்பு அணி வன்னிக்கு போனதுன்றதை நாங்கள் ஆராயோம். ஆகவே இவர்களில் ஒரு ஆள் தான் இதை செய்கிறாரா என்ற கேள்வியும் எழுது. சரி, அப்படித்தான் செய்திருந்தாலும் கூட எவ்வளவு சமூக பொறுப்புள்ளவர்கள் இவர்கள். ஒரு பிள்ளையை கூட்டிக் கொண்டு போய் தவறான முறையில் இருந்துட்டு அந்த பக அதை படம் எடுத்து அதை இவர்கள வியாபார நோக்கத்திற்காக இந்த முகநூலில் பகிர்ந்து கொள்ளினம் என்று சொன்னார். இவர்கள் மீது ஏன் அரசாங்கம் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்ற கேள்வியை நாங்கள் இங்கு எழுப்புகிறோம். அதே நேரத்தில் இந்த எங்களுடைய அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் நாங்கள் சொல்கிறதுக்கே வைக்கப்படுறோம். அப்படியான ஒருத்தர் அப்படியான ஒருத்தர் அவர் சமூக பொறுப்பை பற்றி போய் பாராளுமன்றத்தில் கதைக்கிறார். உண்மையிலே நீங்கள் இந்த அர்ஜுனா சாவச்சேரி விவ அந்த வைத்தியசாலை விவகாரத்தை தூக்கியதுக்கு பின்னர் அவருடைய அதுக்கு முன்னர் ஆன அவருடைய சொல்லாடல்கள் கருத்தாடல்கள் என்றது எங்களுக்கு தேவையில்லை. அந்த சாவச்சேரி விவகாரத்தை தூக்கிய பின்னர் அவர் இந்த முகநூல்களையும் யூடியூப்புகளையும் அவருடைய சொல்லாடல்கள் கருத்தாடல்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் எவ்வளவு சமூக பொறுப்புள்ளவர் என்பதை நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். அவர் சொல்கிறார், அந்த லோயர் பிள்ளை தன்னுடைய தங்கச்சி என்று தங்கச்சி என்று சொல்லிக்கொண்டு அந்த பிள்ளையை நான் திருமணம் செய்வேன் என்று சொல்லி யாராவது சொல்லுவானா? உன்னுடைய தங்கச்சியை நீ திருமணம் செய்கிறதை பற்றி நீ யோசிப்பியா? அப்ப நீ தங்கச்சி என்று சொல்ற, இன்னொருக்கா திருமணம் செய்வன் என்று சொல்லி கதைக்கிற. உன்னுடைய அந்த விவகாரம் தொடர்பாக நீ பாராளுமன்றத்தில் கதைச்ச விஷயங்கள், அதை விட அந்த பிள்ளை தொடர்பான உன்னுடைய பதிவுகளில் நீ எவ்வளவு நாகரிகமற்ற சொற்பிரயோகங்களை பாவிக்கிற, எவ்வாறு அந்த இடங்களில் நீ கதை பேச்சை நடத்தி கொள்கிற, அந்த விடயங்கள் எல்லாம் ஒரு சமூக பொறுப்புள்ள வலைத்தளங்களில் பதிவிடக்கூடிய மாதிரியா இருக்குது. அப்போ அது வந்து இந்த இளம் சந்ததிகள் சமூக வலைத்தளங்களில் பிள்ளையா வழி நடத்துகிறார்கள், என்ன பிள்ளைய அதை பின்பற்றி பிள்ளையா போயிடுவார்கள்னு சொன்னால் உன்னுடைய அந்த உரையாடலை பாவிக்க பா பார்க்குற எந்த இளம் பிள்ளைகளும் ஒரு பிள்ளையான முன் உதாரணமாக கொண்டு அவர்கள் பின்பற்ற மாட்டார்களா? ஆகவே அர்ஜுனா இந்த விஷயங்களில் மிக மோசமாக சமூகத்தை பொறுப்பை உணராமல் நடந்து கொள்கிறார் என்பதையும் நாங்கள் இங்கே முன்வைக்க விரும்புகின்றோம். அர்ஜுனா தன்னுடைய அரசியல் என்றதை மட்டும் அவர் கருத்தில் கொண்டு நடக்கின்றார். உங்களுக்கு தெரியும், சாவச்சேரி விவகாரமே அவர் தன்னுடைய ஒரு தன்னுடைய சுயநலத்துக்காக முன்னெடுக்கப்பட்ட விடயம்தான் அது. அவர் தன்னுடைய சுயநலத்துக்காக எடுத்து அதை எப்படி மடைமாற்றி தன்னுடைய அரசியல் வெற்றியாக கொண்டு வந்து இன்றைக்கு அதை எப்படி தன்னுடைய தொடர்ச்சியான வளர்ச்சிக்கும் புலம்பெயர் மக்கள்கிட்ட நிதி அறவுறதுக்கும் எப்படி பாவிக்கிறார் என்றதை நீங்கள் அந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நேற்றும் நான் ஒரு வீடியோ பார்த்தேன். தன் கார் பிரேக் டவுன், தேர்தலுக்கு காசு தேவை என்று சொல்லாமல் சொல்கிறார். முதலில் நீங்கள் அவருடைய அந்த சாவச்சேரி விவகாரம் போயேக்குள்ள தனக்கு கொழும்புக்கு போக போகிறேன், தன்னை பொக்கெட்டுக்கு மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா காசு தான் இருக்குது, பெட்ரோலுக்கு காசு இல்லை, கார் லீஸ் கட்ட இல்லை, அப்படி இப்படி என்று சொல்லி இந்த புலம்பெயர் மக்கள்கிட்ட இருந்து எப்படி நிதியை கறக்கலாம்ன்ற யுத்திகளை அவர் கடைப்பிடித்தவர். அதை அதை அவருக்கு வெற்றியும் அளித்து பல புலம்பெயர் மக்கள் அவரை நம்பி பல ரூபாய்களை அனுப்பி இங்கே அவர் அதற்கு ஒழுங்கான முறையில் இன்று வரையும் கணக்கு காட்டினார் என்றால் அது பற்றி சமூக வலைத்தளங்களையும் கொடுத்த காசுக்கு சரியாக கணக்கு காட்டிலே நடந்தது தெரியான்ற முறையில் க கருத்தாடல்கள் நடந்து கொண்டிருக்கும். ஆகவே இந்த அர்ஜுனா என்றது எங்களுடைய இனத்துக்கு ஒரு பேரபாயமான ஒரு மனிதராகத்தான் அவர் வளர்ந்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக இந்த நச்சு செடியை வளரவிடக்கூடாது என்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏனென்றால் இவர் வந்த முறையும் இவர் எடுத்த முறையும் இவர் செ தொடர்ச்சியாக செயல்படுகின்ற முறையும் இவர்கள கருத்தாடலும் இவருடைய அந்த தன்னுடைய சுயநலத்துக்காக மற்றவர்களை தாக்குவதுமாக இவர் செயல்படுற முறை வந்து நிச்சயமாக ஒரு துரோகியை நாங்கள் வளர்க்கிறோம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆகவே இந்த வடமாகாண மக்கள் இந்த விஷயத்தில் மிக தெளிவாக இருக்கணும். இவருடைய ரசிகர்களாக வெளிநாடுகளில் இருந்து இவருக்கு ஆதரவு வழங்குகிறவர்களும் தயவு செய்து விழிப்பாருங்கள். நீங்கள் பலர் இந்த டிக்டாக்ல வந்து இந்த அர்ஜுனாவுக்கு ஆதரவாகவும் கதைக்கிறீங்கள், எதிராகவும் கதைக்கிறீங்கள். அது அதை பற்றிய விடயம் ஒன்றை நான் இங்கே பகிர்ந்து கொள்கிறேன். அதில் கதைக்கிற யாரும் நிதானமாக கதைக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. ஏதோ அலட்டி அடிக்கிற மாதிரி ஒரு தண்ணி பாட்டியிலேருந்து கதைக்கிற மாதிரி தான் அதில் கதைக்கணும். அவர்கள் தங்களை பற்றிய அந்த அர்ஜுனாவுக்கு ஆதரவாக கதைக்கிறார்களும் சரி, எரிச்சின எதிராக கதைக்கிறார்களும் சரி, அவர்கள் தங்களை பற்றி ஒரு மிதமிஞ்சிய கற்பனையிலே இருந்து கதைக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியும். என்னென்னு சொன்னால், அர்ஜுனாவுக்கு எதிராக கதைச்ச அந்த கார்த்திக்கோட கதைச்ச ஒரு விஷயத்தில் நினைக்கிறேன். கார்த்திக்கோட கதைச்ச ஒரு ஆள் க அவர் சொல்கிறார் அந்த டிக்டாக்ல, நாங்கள் நினச்சா யூடியூப்பை தடை செய்வோம்னு சொல்லி. உண்மை யூடியூப்ன்றது ஒரு சர்வதேச அள அளவில் வியாபித்து நிற்கிற ஒரு பெரிய ஒரு வலையமைப்பை நீங்கள் நினைச்சா உங்களால் தடுக்க முடியும் என்றால் இது ஒரு குழந்தை பிள்ளை கேட்டாலே நகைப்பு தவிர வேறு ஒன்றும் செய்யாது. அவே அவ்வாறான ஒரு சொல்லாடலை அவர் பாவிக்கிறார். நாங்கள் நினைச்சா யூடியூப்பை தடை செய்வோம், நாங்கள் யாருன்னு தெரியுமா, அப்படி தெரியுமா, இப்படி தெரியுமான்னு சொல்லி அவர் அந்த ஒரு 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 நிதானம் இழந்து கதைப்பதும் ஒரு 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 தங்களை இந்த அந்த தகுதி தன்மை அறியாமல் கதைப்பதுமாக இருக்குது. ஆகவே அந்த அவர்களும் வந்து ஒரு நிதானமாக கதைக்கணும். பலர் அவர்கள் எதிராக கதைக்கிறவரும் அர்ஜுனாவுக்கு எதிராக கதைக்கிறார்களும் அதே பார்ப்பாங்களாம் கதைக்க. இப்போ நேற்று இந்த சங்கவின்ற கணவன் என்று சொல்லி ஒரு ஆள் வந்து இந்த அர்ஜுனா அந்த வன்னி மைந்தன் அந்த டிக்டாக் தளத்தில் வந்து கதைச்சார். அப்போ அவர் கதைச்ச நேரம் ஒருத்தர் கேட்குறார், நீங்கள் ஓமண்டா சொல்லுங்க, உடனே நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் சங்கவிக்கு சீட் கொடுக்குறோம் இதாண்டு சொல்ல, நீங்கள் ஓமண்டா சொல்லுங்க ஓமண்டா சொல்லுங்கன்னு அவர் அந்த நிதானம் இழந்து ஒரு போதையில் கதைக்கிற அந்த பாங்கு அவருடைய உரையாடலை கேட்கிற போது விளங்குது. அப்போ அவர்கள் எவ்வாறு நிதானமாக கதைக்கிறார்கள் அல்லது எவ்வளவு சமூக பொறுப்போடு அதில் வந்து கதைக்கிறார்கள். இப்போது அந்த வன்னி மைந்தன் என்ற அந்த டிக்டாக் தளம் தான் இந்த அர்ஜுனாவை ஆரம்பத்தில் வளர்த்து விட்டது. நாங்கள் அந்த நேரம் சொன்னாங்க, அர்ஜுனா ஒரு பிழையான விஷயம், அவரை நாங்கள் ஹாஸ்பிட்டலோட வச்சிருக்கிறோம், எல்லாம் ஒரு வைத்தியராக வச்சு இந்த ஹாஸ்பிட்டல் விஷயங்களை ம கையாளுறதோடு நிறுத்தி கொள்ளணும், நாங்கள் அரசியலுக்கு கொண்டு வர்றதை முற்றாக தவிர்த்து கொள்ளணும் என்ற அவருடைய அந்த ஆரம்ப கட்ட உரையாடல்களே மிகவும் தவறான முறையிலான இருந்தது. இன்றைய பாருங்க, தமிழ் த இனமே இந்த தையிட்டி விகாரைக்கு எதிராக கிளந்தெழுகிற அந்த சந்தர்ப்பத்தில் அர்ஜுனா சொல்லுது, தையிட்டி விகாரைக்கு அது வந்து அதுக்கு மாற்றீடான காணி வழங்குவோம். அப்போ கிட்டத்தட்ட தமிழினத்துக்கு எதிரான ஒரு நிலப்பாடத்தான் அர்ஜுனா எடுக்குது. அதை எடுத்து போட்டு அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு அப்புறம் பாராளுமன்றத்தில் போய் பட்ஜெட்டுக்கு பட்ஜெட்டை எதிர்த்து கதைக்குது. அதுக்கு பிறகு இளஞ்செழியன் நிதியாளர் இளஞ்செழியன் அவருக்கு ஆதரவாகவும் அரசாங்கம் அவருக்கான மேலதிக பதவி நிலையை கொடுக்கலன்னு சொல்லி அதற்கு எதிராக கதைக்கிறார். அப்போ இப்போ கடைசியில் பிறகு இப்போ கஜேந்திரகுமாரை இழுத்து காய்ச்சிருக்கிறார், வாங்கோ இல்லை நாங்கள் எல்லாரும் மக்கள் எல்லாரையும் விட்டுட்டு நாங்கள் நாலு பேரும் போய் ஸ்ரீதரனும் கஜேந்திரனும் கஜேந்திரகுமாரும் நினைக்கிறேன் அர்ஜுனா தானும் சேர்ந்து போய் நாங்கள் போய் அந்த தையிட்டி விகாரை இந்த மதில் எல்லாத்தையும் உடைப்போம் வாங்கன்னு சொல்லி அப்போ கதைச்சு போட்டு சொல்கிறார். அப்போ இவர்களால் அந்த அதை செய்ய முடியாது, இவர்கள் தெரி செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சு கொண்டு தான் கேட்கிறாங்க. அது கஜேந்திரகுமாரோ கஜேந்திரனோ இல்லை ஸ்ரீதரனோ அல்லது க அர்ஜுனாவோ போய் உடைக்க சொல்லி யாரும் கேட்க அந்த விகாரை சட்டவிரோதமாக கட்டப்பட்டது. அது தமிழ் மக்களின் பூர்வீக காணியில் உறுதி காணிக்குள்ள கட்டப்பட்டிருக்குது. அந்த காணி சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டிடம் என்ற முறையில் அந்த சட்டவிரோதமாக கட்டிட கட்டப்பட்ட கட்டிடத்துக்கு இலங்கையில் என்ன சட்ட ரீதியான தீர்வோ அதுதான் இந்த விகாரைக்கும் தீர்வாக இருக்கலாம். தம்புள்ளையில் ஒரு கோயில் இடிக்கலாம் என்று சொன்னால் கொழும்பில் பஸ் ஸ்டாண்ட் கட்டுறதுக்காக ஒரு கோயில் இடிக்கலாம் என்று சொன்னால் ஏன் விகாரை இடிக்கப்பட முடியாது? அதுவும் தமிழ் மக்களோட பூர்வீக இட நிலத்தில் அவர்களோட சொந்த உறுதி காணிக்க கட்டப்பட்ட அந்த விகாரையை ஏன் உடைக்க முடியாது? ஆரம்ப கட்டத்திலேயே தமிழ் மக்கள் அதற்கு எதிராக கொந்தளித்துக் கொண்டிருந்த நேரம் இராணுவ அடக்குமுறையை பயன்படுத்தி உயர் பாதுகாப்பு வலயம் என்ற அந்த தந்த தந்திரங்களை கடைபிடித்துத்தான் அவர்கள் அந்த கட்டிடத்தை கட்டினார்கள். விளைவாக இராணுவ எதேச்ச அதிகாரத்தை பயன்படுத்தி தான் அங்கே கட்டப்பட்ட கட்டிடம். ஆகவே அந்த கட்டிடம் ஏன் உடைக்கப்பட முடியாது? அப்போ அதற்கு எதிராக தமிழ் சமூகம் கொந்தளிக்கின்ற போது எவ்வாறு அர்ஜுனா அதற்கு எதிரான ஒரு கருத்தை வெளியிட முடியும்? ஆகவே அர்ஜுனா எப்போதாவது ஒரு தமிழ் இனத்திற்கு விரோதமான கருத்துக்களை ஆங்காங்கே சொல்லிக்கொண்டு அதற்கு அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி பிற பாராளுமன்றத்தில் மாறியும் கதைக்கிறது. அப்போ இங்கே என்னென்றா இந்த பெரிய விஷயத்தை இந்த சின்ன விஷயம் அழிச்சு போட்டுரும். அவர் அங்கே பாராளுமன்றத்தில் கதைக்கிற முறையில் இப்போ தையிட்டி விகாரைக்கு எதிராக கதைச்சு போட்டு தமிழ் மக்களுக்கு இந்த உணர்வை மழுங்கடிக்கக்கூடிய மாதிரி கதைச்சு போட்டு அதை போய் பிறகு இந்த பட்ஜெட்டை எதிர்த்து கதைச்ச உடனே இந்த விஷயம் அந்த விஷயத்துக்கு மறைஞ்சிட்டு அவை அவர் நினைக்கிறார்கள் என்னென்றாங்கிற தமிழ் மக்கள் தமிழ் அர்ஜுனா தமிழ் மக்களுக்கு ஆதரவாக கதைக்கிறார் சார். அவை இந்த விஷயத்தை மிக தெளிவாக புரிஞ்சு கொண்டு இந்த அர்ஜுனான்ற இந்த நச்சுச்செடியை வளர விடாமல் முளையிலேயே கிள்ளி எறிவதுதான் நல்ல விஷயம். என்னை பொறுத்தவரையில் அந்த லோயர் அவரோட இருக்கிற அந்த லோயரும் அவங்க ஒரு பெண்ணுன்ற முறையில் நாங்கள் அவாவை கூட தாக்கி கதைக்கக்கூடாது. நேற்று அந்த அர்ஜுனாவுக்கு எதிரான யூடியூப் சேனலில் சாரி டிக்டாக் தளத்தில் அந்த பிள்ளையை பற்றி மிக மோசமாக கதைத்திருந்தார்கள். நாங்கள் இங்கே சங்கவிக்கும் மற்ற இந்த வட்டக்கட்சி பிள்ளைக்குமாக நாங்கள் குரல் கொடுக்குற நாங்கள் இந்த பிள்ளையையும் ஒரு பெண்ணுன்ற ரீதியில் அந்த பிள்ளையை நாங்கள் தாக்கி கதைக்கக்கூடாதுன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதோட இந்த தமிழடியான் என்ற யூடியூப் சேனல் அவர் ஏதோ பெரிய சிந்தனையாளர் மாதிரியும் பெரிய அறிஞர் மட்டத்தில் இருந்து வந்தால் மாதிரியும் அவர் பல கருத்துக்களை சொல்கிறார். அவர் இந்த யூடியூப் யூடியூப் ஹெல்பிங் யூடியூப் என்ன சாரி ஹெல்பிங் வீடியோ என்ற அந்த உதவி எடுத்து கொடுக்குற அந்த வீடியோக்களை போடுற அந்த யூடியூபர்கள் அவர்கள் செய்வதையெல்லாம் சரியன்றது இல்லை. அவர்கள்ட்ட பல பிழைகள் இருக்குது, அது திருத்தப்பட வேணும். ஆனால் அவர்கள் மூலம் பலர் உதவி பெற்றிருக்கிறார்கள் என்பதை நான் மறப்பதற்கில்லை. அவை அவர்களை நல்ல வழியில் நாங்கள் வழிநடத்தணுமே ஒழிய அவர்களை அடித்து அமர்த்தி அவர்களின் முயற்சியை தடுப்பதாக இருந்துடக்கூடாது. அவர்களில் பிழை இருக்குன்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். எனவே இந்த தமிழடியான் வந்து இந்த யூடியூபர்களை கொஞ்சம் கண்டித்தும் அர்ச்சுனாவை கண்மூடித்தனமாக ஆதரிக்கிற ஒரு பக்கமும் அவருக்கு இருக்குது. அவர் பாராளுமன்றத்தில் ஏதாவது ஒன்று சின்ன காய்ச்சிட்டாலே கூட இவர் ஏதோ விலந்து காட்டி அவர் ஒரு பெரிய விஷயத்தை காய்ச்ச மாதிரி காட்ட முற்படுவார். அவே அந்த யூடியூபரான தமிழடியானுக்கு நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் அதில் சொல்றீங்க எனக்கு பொறாமை இல்லை, ஏனென்றால் நான் லண்டனில் இருக்கிறேன், லண்டனில் நான் பார்க்காத பணமும் இல்லை, நான் பார்க்காத வீடும் இல்லை, நான் சேகரிக்காத சொத்தும் இல்லை, என்னட்ட இல்லாத காரம் இல்லை என்ற மாதிரி நீங்கள் கதைச்சு இங்கே இவையிலேயே நான் பொறாமப்பட என்று நீங்கள் ஒரு கதையை கதைத்திருந்தீர்கள். ஆனால் அப்படி இல்லை. இப்போ ஒரு இதில் வந்து பொறாமை என்றது எனக்கு கீழே இருக்கிற ஒருதன் என்ன மிஞ்சி மேலே போய்க்க அது பொறாமை வரும். அது எனக்கும் வரும், இங்கே இருக்கிற எல்லாருக்கும் வரும். அவே இப்போ அதை சொல்லுவார்கள் என்னென்னா, இந்த ஒரு பணக்காரன் சொந்தக்காரனாக உலக உலகத்தில் உலக பெரிய வட்டத்தில் ஒரு பணக்காரனாக இருந்தான்னு சொன்னால் அவனை நாங்கள் சொந்தக்காரனாக இருக்கணும்னு ஆசைப்படுவோம். ஒரு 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 உதாரணத்துக்கு சொல்லுவோமே, பில்கேட்ஸ் ஓ பில்கேட்ஸ் வந்து பில்கேட்ஸ் வந்து இப்போ எங்களுக்கு சொந்தமாக இருந்தால் எப்படி இருக்குமென்னு சொல்லி நாங்கள் ஆசைப்படுவோம். ஆனால் எங்களோட சொந்தக்காரன் ஒருத்தன் திடீரென்று வளர்ந்து அவன் உழைப்பின்ற ஒரு மகத்துவத்தால் அவன் ஒரு பணக்காரனாக வர்றாங்கன்னு சொன்னால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அங்கே பொறாமை வந்துடும் எங்களுக்கு. அதே பொறாமைன்றதுக்கு யாரும் விதிவிலக்கு இல்லை. அதில் நான் நல்லது நீ கெட்டதுன்றது இல்லை, உங்களுக்கு அது வராதுன்றது இல்லை. நீங்கள் எப்போ பணத்தை கண்ட நீங்கள் எப்போ லண்டனுக்கு போனீங்களோ அதுக்கப்புறம் பணத்தை கண்டிருப்பீங்கள், அதுக்கப்புறம் காரை கண்டிருப்பீங்கள், அதை அப்போ அதுக்கப்புறம் வீட்டை கண்டிருப்பீங்க. வீடு வா வீட்டை நீங்கள் இங்கே இங்கே இருக்க அதை பார்த்துருந்தாலும் நீங்கள் அங்கே போய் பெரிய சொத்து சுகங்களோட வாழலாம். அது இல்லை. அவங்க இங்கே இருந்தே அதை அனுபவிக்கிற நேரம் உங்களால் அதை ஏற்றுக்கொள்ள இல்லாமல் இருக்கிறேன். அந்த கூடுதலாக இந்த டிக்டாக் தளங்களில் வந்து உரையாடுகிறவர்கள் அவர்களை மிக மோசமாக கடிந்து கொள்வதை நாங்கள் பார்க்கின்றோம். அவை அவர்கள் நடுரோடில் நிற்கணுமன்றதில்லை, அவர்களோட முயற்சியால் அவர்கள் வளர்ந்து வருகிறார்கள் என்றது அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும். அதில் இருக்கிற அந்த பிழையான வழிகளை நாங்கள் களைகிறதுக்கான விஷயங்களை நாங்கள் இரண்டோணும். என்னடா எங்களோட புலம்பெயர் மக்கள் நிச்சயமாக உதவி வழங்குகின்ற போது அது சரியான வழியில் சென்றடைகிறதா என்பதை நூற்றுக்கு ஆயிரம் வீதம் நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. நீங்கள் அந்த வீடியோக்களை பார்த்துட்டு மட்டும் உணர்ச்சி வசப்பட்டு காசை அள்ளி கொடுப்பவர்களாக இருந்துடக்கூடாது. அந்த வ அந்த நீங்கள் கொடுக்குற காசு அது பிழையான வழியில் பல முறையற்றவர்களை வளர்ப்பதாக இருந்துவிடக்கூடாது. சரியானவர்களை சரியான முறையில் சென்றடைவதற்கு நீங்கள் அந்த கொடுக்கின்ற பணம் போய் சென்றடைகின்றதா என்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். ஆகவே இந்த யூடியூப் சேனலும் இந்த டிக்டாக் தளங்கள்லையும் அளவுக்கு அதிகமான வார்த்தை பிரயோகங்களும் உரையாடல்களும் தவிர்க்கப்பட வேண்டும். நடைமுறை சாத்தியமானதை நிதானமாக அதில் கூடி கதைக்கிறது வரவேற்கத்தக்கது, ஆரோக்கியமானது. இதை விட்டுட்டு நிதானம் இழந்து மது பாவனையோடு இருந்து அதில் ஒரு அலட்டி அடிக்கிற மாதிரி வந்து கதைக்கிறத தவிர்த்து கொண்டு, ஏன்னா அதில் பலர் பல விதமாக வருவார்கள், நல்லவர்களும் வருவார்கள், கெட்டவர்களும் வருவார்கள். உங்களுடைய அந்த உரையாடல்கள் பல இளம் உள்ளங்களை கூட ஒரு தவறான முறையில் வழிகாட்டுறதுக்கு அது ஒரு களமாக அமைந்து விடக்கூடாது. ஆகவே எங்களுடைய மக்கள் இந்த விடயங்களில் மிக தெளிவாக இருக்கணும். இந்த வன்னி ஊழல் ஒழிப்பு அணி என்ற அந்த பொறுப்பு அந்த பொறுப்பற்ற செயலை செய்பவர்கள் தங்களை மிகவும் தங்களுடைய அந்த செயற்பாடுகளை மதிப்பீடு செய்து அதனை நல்ல முறையில் அந்த களத்தை பயன்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த பெண்கள் விடயத்தில் மிக ஒரு பாரிய மாற்றம் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆழமான கருத்து. நன்றி. மக்களுடன் போராளிகள், மக்களுக்காக போராளிகள்.